ஒத்துழைப்பு முழுக்க
எங்களுக்கு மூச்சு வாங்குது.
சீமெந்து ஒரு மூட்டை கொண்டுட்டு வரீங்களே.
என்ன சீமெந்தா இது?
ஓ.
அந்த ஔவையார் இது. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் தர்சன்.
ஓகே, இன்றைய தினம் வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வவுனியால சிதம்பரபுரத்தில் என்ன பேர் ஐயா அந்த காணி இந்த கோயிலுக்கு?
முருகன் கோயில்,
முருகன் கோயில் மலை மலை
அந்த மலை முருகன் கோயில்னு சொல்கிறோம்.
முருகன் மலை,
ஓகே, அந்த கோயிலுக்கு வந்து நிற்கிறோம்.
மலை கோயில்.
மலை கோயில் என்ன? ஓகே, பெஸ்ட் டைம் வந்து நான் கோயிலுக்கு வந்து வளமையாக போகிறது, இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து கோயிலுக்கு போகிறது.
மலை கோயில்
ஆனால் வந்து அந்த மலையில் வந்து ஏறி ஒரு காலமே வந்து நாங்கள் போனதில்லை. பெஸ்ட் டைம். ஆனால் உனக்கு எப்படி First time?
ஃபஸ்ட் டைம்.
Okay, அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தவர். அதாவது விதுசன் இல்லை, காரணம் பார்த்தீங்கன்னா அவனுமே வந்து வீடியோவில் வந்து எடுக்கிறதானே. அப்போ அவனையும் வந்து இப்போ கூட்டிகிட்டு வரையில்லாதானே. அப்போ அவனை வந்து எங்கட உட்படியன் தான். அப்போ அவனை கூட்டிகிட்டு வந்தது. ஓகே, வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோலாம் எடுத்துட்டு அண்ணன் வந்து சொல்லியிருந்தா, தம்பி இதை கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில் எல்லாம் வீடியோ எடுத்துக்கொண்டு நிற்குது, கொஞ்சம் பிரசித்தி பெற்ற கோயில் வந்து நீங்கள் ஒரு வாங்க வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கமைய பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்கள் மலை ஏற போகிறோம். அதாவது ஃபஸ்ட் டைம் வந்து நான் மலை ஏற போகிறேன். பாப்பா தொடர்ச்சி இதெல்லாம் கருங்கல். என்ன கருங்கல் இப்போ இதுதானே ஐயா?
ஓ, புல்லக்கருங்கல் பாருங்க.
எத்தனை படி இருக்குது மொத்தமாக? அது
படி 250 லட்சம் இருக்கு.
200 சொச்சம்.
ஆ,
ஆமாம், போக போக பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வெளியில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும்.
வேல் பட்டுன்னு உடனுக்குடன்
இப்போ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் போவோமா? வந்து முருகன் சிலை வந்து முன்னுக்கு வச்சு கிடக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மலை ஏற போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து மலை ஏற போகிறோம். வாங்க ஐயா பாப்போம். வீடியோவில் எடுக்கலாம் ஐயா.
ஓ, அப்படி இருக்கு.
வா என்னம்மா இது வந்து அப்படியே ஊர்க்காரர் எல்லாம் செய்தது ஐயா.
ஓ, ஊருக்கார நான் உதவி ஒத்துழைப்பு முழுக்க ஊருக்கார.
ஊர்க்காரா ஐயா?
இவ்வளவுக்கும் கல்வியில் மன தண்ணியை கொண்டு போகணும். கீழே இருந்து,
இங்கே இருந்தால் நம்ம கீழே இருந்தால் கொண்டு போனது இல்லை.
ஓ, கீழே இருந்தால் உங்களுக்கு எல்லாம் தூக்குறது தான்.
எப்போ திருவிழா நடக்கிறது ஐயா? தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே அங்கே அங்கே காட்டுங்க. அப்படியே இதெல்லாம் அந்த கருங்கல் எல்லாம் உடைக்கிறாங்க.
வேளாண்
ஆனால் அந்த இடத்துல எல்லாம் மலையை வந்து கரைக்கிறது.
மலையை கரைக்கிறாங்க.
இங்கே பக்கம் தான் அந்த எங்களை யாழ்ப்பாணம் பக்கம் எல்லாம் அந்த கருங்கல் வந்து எடுக்கிறது.
ஓ,
இப்போ மூச்சு வாங்குது. வீடியோ எடுக்கிற ஆளுக்கு மூச்சு வாங்குது. ஆமா, முதல் தடவை வந்து ஏறுறோம். அந்த கதிர்காம மதத்து நம்ம இது ஐயா அது
அது 600
600ண்ணே. இதை போல
இது 200.
இது 400 பேர் மேலே.
அது 400.
அப்படி பின்ன காட்டுறா வந்தான வந்துட்டோம். ஏன் என்ன ஐயா வவுனியா தெரியுது ஐயா இங்கே இது இடமே.
ஓ அது பவுனியா.
ஏய் மேலே ஏறு, மேலே ஏறு சொன்னேன், மேலே வா.
இன்னும் இருக்கு இடம், வாங்க மேலே. எப்படி ஊர் மனை
அங்கே பாருங்க.
பவுனியா டவர்கள் தெரியும்.
ஓகே பார்த்தீங்கன்னா அந்த வவுனியா டவர் எல்லாம் தெரியுது. இங்கே இருங்க மேலே தானே. சரி நீங்கள் போங்க, தொடர்ச்சியா போங்க. வீடியோவில் தெரியும் மூச்சு வாங்குறதா. ஐயா மாறி அம்பிட்டார் எங்களுடைய ஐயா வந்து நாங்கள் வீடியோ எடுக்க வந்தாங்க. அந்த இடத்துல ஐயா வந்து கூட்டிகிட்டு வந்தது எங்களுக்கு இடம் தெரியாதானே. ஓகே பாருங்க அங்கே எல்லாம் பெரிய மலையிலலாம் தெரியுது. இங்கே இருங்க
இன்னும் மேலே போங்க, இன்னும் ஓசக்க போங்க, அப்போ தான் தெரியும் நல்லா.
ஃபுல்லாக தெரியுமா ஐயா?
மேலே போங்க, மேலே போனால் எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
மேலே போகணுமா? சரி ஐயா.
அவங்க எல்லாம் தெரியும்.
இது என்ன வவுனியா ஃபுல்லாக அப்படி இடமா ஃபுல்லாக காட்டுதோ தெரியுதோ?
தெரியும். மேலே போனீங்கன்னா சரி, இன்னும் மேலே போகும்.
நீங்கள் அந்த கோடாலியில் போறீங்க, தடி வெட்டி கொண்டு வரீங்களா?
நான் தடி வெட்டினது கோயிலுக்கு வெட்டினது.
அது இப்படி தொடர்ச்சியாக போகிறீங்களா? அப்படியே ஒவ்வொரு நாள் நடந்து போகிறீங்களா? உங்களுக்கு மூச்சு வாங்குது.
சீமந்தி ஒரு மூட்டை கொண்டுட்டு வர்றது இல்லை.
என்ன சீமெந்தா
என்ன? சீமந்தி ஒரு மூட்டை எவ்வளோ?
50 கிலோ வரும்.
50 கிலோ நான் கொண்டு வருவேன் மேலே.
என்ன சொல்றீங்க? நிற்காம வருவீங்களா? உங்களோட கை கீழாது, உங்களோட கை கீழாதாப்பா.
கீழே குதிக்கணும், காலை கீழே குதிக்கணும்.
எல்லாம் பொம்பளை ஆக்கள் தான் எல்லாம் கொண்டு
சரியா?
பொம்பளை ஆக்கள் ஆம்பளை ஆக்கள் எல்லாம்.
இல்லை அங்கேயும் இருக்கா படி?
ஓ
ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் முருகனை பார்க்க வந்திருக்கோமா.
அப்படி எல்லாம் செய்திருக்காங்க.
ஓகே இப்போ பாருங்க ஃபுல்லாக வந்து தெரியுதா?
அங்கே இருந்து இன்னும் தெரியும். அங்கே
இது அந்த ஔவையார் இது சுட்ட பழம் அந்த சுடா அந்த அப்படியே ஒரு இது இருக்கு. இங்கே இதை அடுங்க ஐயா, பக்கத்தில் போகலாமா ஐயா?
ஓ போகலாம் போகலாம், அதெல்லாம் பிரச்சனை
முருகன் சிலை வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து அப்படியா தெரியுது. ஓகே இங்கே எவ்வளோ அப்படி ஃபுல்லாக வந்து தெரியுது. என்னடா அப்போ மலை எல்லாத்துக்கும் ஒரு இது தானே, திருவண்ணாமலையே தெரியும் போல இருக்கா
இன்னும் இருக்கு மேலே.
ஐயா? ஃபர்ஸ்ட் டைம் ஐயா அப்படி நின்று பார்க்கறது நான். ஓ பெரிய சந்தோஷமா இருக்கு.
நாரி பாட்டு.
இப்போ நான் தொடர்ச்சி வந்து அப்படியே போவோம், என்ன போனோன்னு பார்ப்போம். ஐயா முருகன் அரோகரா வந்துட்டான். இன்னும் ஒரு கொஞ்சம் படி தான் இருக்கு. அந்த இடத்துல பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கோம்.
ஆ சரி சரி.
அன்னதானம் எல்லாம் இருக்காம
அப்போ இன்றைக்கோ எத்தனை மணி?
ஓ
ஏன் சாப்பிட போகலாமா?
1 மணி 1:30.
நான்
சாப்பிட்டே வாங்குறேன்.
வாங்க பார்ப்போம்.
கோயில்
ஐயா
அப்படியே சுற்றி கிளம்பி.
வேற லெவலில் இருக்கு.
ஆனால் எல்லாம் வருமா?
ஐயா
எல்லாம் வருமா?
அது ஊர் தான்.
அது ஊர் தானா?
அது திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா?
திருவண்ணாமலை போகிற ரோட்ல இந்த கிண்ணியா துண்டு இருக்கு. அந்த அந்த துண்டு டேங்க் தான் தெரியுது.
ஓ, அங்க ஒரு பெட்டி ஒரு அது மேலேயோ?
அதுல அதெல்லாம் மழை, எல்லாம் ஃபுல்லாக மழை.
அது அங்க பாருங்க,
அந்த எல்லாம் மழை.
அதெல்லாம் அந்த அப்புறம் மலையில அது.
இந்த மலை தெரியுமாங்க? அந்த என்ன மிகுந்தல
மிகுந்தலையோ?
அது மிகுந்தல்ல, அது தெரியுமே எனக்கு
அந்த பாருங்க தெரியுது.
மிகுந்தலையா?
மிகுந்தல.
அந்த மேல தெரியுதா?
ஓ
அந்த பாருங்க தெரியுது.
அது எங்க இருக்குது?
அது மிகுந்தல அங்கே அன்றாபுரம் சைடு அது. ஓ,
அனுராதபுரம் சைடு.
ஓ
அங்கே அங்கே இந்த தாபுரம் தெரியும். அதான் மிகுந்தல மலை அதில் தெரியுது.
ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ தூரம் உயரத்துல இருந்து பாக்குறேன் ஐயா, நான் பாக்குறதே இல்லை. அங்கால எங்க கிடக்கு?
அதான் ஃபுல்லாக கிராமம்.
மேலே எங்க கிடக்கு?
இங்கே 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 வவுனியா
எங்கட பஸ் ஸ்டாண்ட் தெரியும், அது புகை அடிக்குது.
பஸ் ஸ்டாண்டுனா தண்ணி டேங்க் தெரியுது பாருங்க.
எங்கெல்லாம் பஸ் ஸ்டாப்
ஆ
அந்த தண்ணி டேங்க் தெரியுது. அந்த தெரியுது தண்ணி டேங்க். பழைய பஸ் ஸ்டாண்ட் தண்ணி டேங்க்.
அந்த அது
ஓ, தண்ணி டேங்க் பழைய பஸ் ஸ்டாண்ட்.
மௌனியா டவுன் அது எங்க சைடு?
இந்த தெரியுது. அதான் போன டவுன்
எது?
அந்த டேங்க் தெரியுது.
அந்த தண்ணி டேங்க் ஒன்று காட்டுங்க உங்களுக்கு. நேராக தண்ணி டேங்க் ஒன்று தெரியுது. தண்ணி டேங்க் ஒன்று தெரியுது. இங்கே வாங்க, இப்படி வாங்க, மறைக்குது போல உங்களுக்குள்ள.
இந்த பொடியை நேராக பாருங்க.
இந்த தண்ணி டேங்க் ஒன்று தெரியுது வெள்ளையா. அதான் அவனே பழைய பஸ் ஸ்டாண்ட்.
ஓ தெரியுதோ,
இது வந்து ஈரட்ட குளம்னு சொல்லுவோம். அது பாவ குளம் அங்கே தெரியுது.
பாவக்குளமா?
பாவ குளம். இது ஈரட்ட குளம், ஈரப்பெரிய குளம்.
ஓகே ஓகே.
டக்குன்னு டக்கு.
உண்மையிலே என்னன்னு சொல்றது, சத்தியமா அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து வந்ததாவது சமயம் வந்து இது அந்த எங்க மலேசியால இருக்கிற முருகன் கோயில் மாதிரி அந்த செட்டப்ல 21 அடி இல்லை செய்யறாங்க.
ஒரு 21 சிலை ஒன்று செய்கிறாங்க. மலேசியா முருகன் மாதிரி ஒரு சிலை ஒன்று செய்கிறாங்க.
இதுக்கெல்லாம் சீமெந்தெல்லாம் என்னென்று கொண்டாடுற நீங்கள்?
ஆக்கள்லாம் ஆக்கள் ஊராக்கள்லாம் சேர்ந்து கொண்டு வந்து கொடுக்குற கல் சீமெந்து மண்ணுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுட்டில் வரல பார்த்துருவீங்க, அடுக்கி வச்சிருப்பாங்க.
கீழே தான் கொண்டாடுறது. ஓ கடை அடுக்கி விட்டு கிடக்கு. ஆமாம்,
அப்படி தான் கொண்டு வர்றது. கொஞ்சம் கொஞ்சமாக கடத்தி கடத்தி மேலே கொண்டு வர்றது.
வேற இல்லை ஒரு அனுபவம் உண்டு என்ன. சரி வந்து நாங்கள் ஓகே நார்மலாக
32 வருஷம் இந்த கோயில் ஆரம்பிச்சு.
32 வருஷம் இந்த ஊர்க்காரர் தான் நடத்துறாங்க.
32 வருஷம். ஓ, ஊராக்கள் வெளியூராக்கள் எல்லாருமே எல்லாம் கலந்து செய்கிறாங்க.
ஐயா எங்கெல்லாம் ஐயா பயமா கிடக்கு நீங்க நிக்க எல்லாம்.
இல்லை இல்லை அதுக்குள்ள இது சிவப்பு இல்லை.
அது இது எங்களை பழகி போச்சு. எனக்கு 7 வயசு இருக்கிறேன்னா கோயில் உருவாகினது.
சரி 7 வயசுல.
7 வயசு இருக்கிறேன்.
இதனாலதான் மண் கொண்டு வருவோம் முதல் ஆரம்பத்தில்.
ஆ அப்படிங்களா?
இதுக்குள்ளால தான் பாருது.
இந்த மேல இது உயரமோ அந்த அந்த உயரமோ?
அது உயரம்.
அது மிகுந்த உயரமடா.
மிகுந்த இந்த இதுல இருக்கு. முன்னுமெல்லாம் இருக்குங்க.
ஓ அதுக்கு போகலாமா மேல உச்சிக்கு?
இது உயரம், அது உயரம். மேல போகலாம். அதுல இந்த புதையல் எடுத்த அடையாளம், புதையல் பழைய காலத்துல தான் இருக்கு அடையாளம் பண்ணது.
புதையல் அடுத்து இருக்கேன்.
ஆனா அதுக்கெல்லாம் போக மாட்டீங்க. இப்ப காடு நடு உச்சியில இருக்கு.
சீ ஐயோ நாங்கள் பக்கம் போயிட்டாப்பா. தம்பியாக்கா என்ன செய்றீங்கடா? கோயிலுக்கு வந்த நீங்களே அண்ணதானே? எத்தனை மணிக்கு கோயில் பூசை நடக்குது போல எல்லாம் முடியட்டும்.
இது எந்த வயது?
என்ன பார்ப்போமா?
காட்டுக்குள்ள இருக்கிறவன்.
தர்சன் இந்த அனுபவம் உங்களுக்கு?
வேற லெவல், வேற லெவல்.
ஆ
இன்னும் 22 வயசாச்சு, இன்னும் ஒரு வேலையை கோயில் ஏறினது இல்லை.
மழை ஏறினதே இல்லை. நான் ஒரு காலம் நானும் வந்து ஃபஸ்ட் டைம் 22 வயசில் வந்து இன்னுமே வந்து போகவே இல்லை. ஓகே, சும்மா நார்மலாக வந்து எடுத்து நாங்கள் இதை தான் சும்மா நார்மலாக ஒரு வீடியோ ஒன்று போட போகிறோம். ஓகே, இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன.